அடாடா, கிழவனுக்கு வயசானாலும் ஐடியா பூரா ஆங்கில பணத்துக்கு இணையாவே இருக்கப்பா. என்ன அங்கிருந்து பாக்குறப்ப புணந்துகிட்டு போற வண்டி மாதிரியே இருக்கு. பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். இந்த சுத்து வட்டாரத்திலே இந்த மாதிரி பஸ் நைட் எங்கேயுமே நடந்துக்க கூடாது. நடக்க போறதும் இல்ல, நடக்க விட மாட்டேன். எங்கே அல்வா காணா? இங்க இருக்கா? அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவதும் அழகனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும். லல்லல்லல்லல்லலா லல்லல்லல்லலா. என்னம்மா குலுங்கி குலுங்கி சிரிக்கிற நேரத்துல குமரி குமரி அழுதுகிட்டு இருக்க? என்னாச்சுடா டார்லிங்? ஏமா யாராச்சும் லவ் பண்ணிருக்கியா? கற்ப பறி கொடுத்துட்டியா? ஏ வவுத்துக்குள்ள எது பிள்ளைகளை வளருதாடி? என்ன ஆச்சு? இன்சில் போறதுக்கு தான் உன்ட்ட மாட்டிட்டேன் நானு. இந்த பார், எதா இருந்தாலும் உண்மையா சொல்லு. நடந்தது என்ன? நடந்தது என்ன? கேட்டுக்கிட்டே இருக்க, குத்துக்கல் மாதிரி நிக்கிறியா நீ? என்ன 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 கேட்கல உன்னைய? கேட்கல நீ. கைய பிடிக்கிறியா நீ? ஐயோ நிப்பாட்டு, நிறுத்து. இப்ப நான் என்ன கேட்டு இப்படி போட்டு அடிக்கிறேன் நீ? எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரம் வந்து அடிக்க வேண்டியதானே? அது என்ன செவத்துக்கு செவத்து பறந்து வந்து அடிக்கிற? கேட்ட கேள்விக்கு உண்டு இல்லைன்னு பதில் சொல்ல வேண்டியதானே? ரொம்ப சின்ன பிள்ளை தரமால இருக்கு. இதுக்கு மேல அடிச்சிடா செத்துருவா நானு. இவனுக்கு காரணம் வெளியே ஒரு கிழமை நிக்கிறான். ஒரு ரூபா பொடிய வாங்கி கொடுத்து வாழ்க்கையை நாசமாக்கிட்டான். நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையை நாசமாக்கிட்டான். ஓட்டையில கார வச்சு ஒட்டு கேட்கிறான்.
ஆஹா, இந்த வரேன்.
போ வேமா போ.